அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழுமை பெற்ற பாலஸ்தீன விடுதலையை நோக்கி 11வது நாள். இந்த 11வது நாளில் நான் நேற்று சொன்னது போல அடுத்த கட்ட போர் நிறுத்த நடவடிக்கைகள் பற்றிய பேச்சுகள் நடைபெறுகிறது. அதில் போராளிகள் குழு முதலில் ஹியூமானிட்டேரியன் புரோட்டோக்கால் என்றொன்றை கொடுத்திருக்கிறார்கள். முதலில் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் கட்டுமான பணிகள் என வருகின்ற போது எல்லா கட்டுமானங்களையும், குறிப்பாக மருத்துவமனைகளையும், பவர் ஸ்டேஷன்ஸ், இஸ்ரேல் நின்று அளித்த அந்த மின் இணைப்பு மின்சார உற்பத்தி கூடங்களையும் முதலில் கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதன் பிறகு யாரை விடுவது, எத்தனை பேரை விடுவது என்பது பற்றிய பேச்சு கத்தரோடு சேர்ந்து நடைபெறுகிறது. இதனிடையே அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் அதிபர் ட்ரம்ப்போடைய விட்காஃப் என்று ஸ்டீவ் விட்காஃப் என்று சொல்லக்கூடிய அவருடைய சிறப்பு பிரதிநிதி காசாவுக்கு வருகிறார். இதில் ஒரு பெரிய சூழ்ச்சியும் சதியும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் காசாவில் போர் நிறுத்தம் எப்படி நடந்திருக்கிறது என்று பார்க்க வருகிறாராம். அத்தோடு நெட்சாரிமையும் பார்வையிடுவாராம். இப்போ ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் பிளான் நடக்குது என்று சொல்லுகிறார்கள். காசாவை ரிகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அமெரிக்காவும் தனக்கு சில கட்டடங்களை கட்டிக்கொள்ளலாம், அதில் ஏதாவது ஒரு பெயரில் தான் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கிறது. இதனால் போராளிகள் குழுவை மிகவும் நெருக்கமாக இருந்து கவனிக்கலாம் என்று. ஆக இவருடைய வருகை அவ்வளவு எளிதாக இருக்கும் என்று நமக்கு படவில்லை. ஆனால் அவர் சீஸ்ஃபயர் என்று சொல்லக்கூடிய போர் நிறுத்தத்தை மேற்பார்வையிடத்தான் வருகிறார் என்று சொல்கிறார்கள். அடுத்தது உர்வா, ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல இஸ்ரேல் அங்கிருந்து போக வேண்டும் என்று சொல்லிவிட்டது, அமெரிக்காவும் சொல்லிவிட்டது. ஆனால் இன்று ஆங்கில நாடு உர்வா அங்கிருந்து வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது எல்லா இடமும் இருந்து நார்தன் காசாவுக்கு, வடக்கு காசாவுக்கு மக்கள் அணி அணியாக வந்து விட்டார்கள். அங்கு அவர்கள் தங்குவதற்கு போதுமான அளவுக்கு டென்ட் இல்லை, இருந்தாலும் ஒரு பெரிய மகிழ்ச்சி அந்த மக்களிடையே காணப்படுகிறது. அடுத்து அணி அணியாக மக்கள் ஹமாஸோடு சேருகிறார்கள் என்று ஒரு பெரிய செய்தி வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே ஹமாஸ் இன்னும் பலம் பெறுகிறது. ஆகவே ஹமாஸை இனிமேல் அழிப்பது என்பது இஸ்ரேலுக்கு எத்தனை முறை இது கொடுத்தாலும் வாய்ப்பு கொடுத்தாலும் முடியாது என்று இராணுவ நோக்கர்கள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலில் உள்ள ஒரு ரிசர்விஸ்ட் தளபதி சொல்லியிருக்காரு, ஹமாஸ் அழிக்கிறது இருக்கட்டும், நாங்கள் ஹமாஸோட எங்கெங்கே சண்டை போனோம், ஹமாஸ் எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே, நாங்கள் கட்டடத்தை இடித்தோம், அப்பாவிகளை கொன்னோம், அவ்வளோதான் எங்களால் முடிஞ்சதை தவிர ஹமாஸ் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஆனால் எங்களுக்கு மரணம் எங்கிருந்து வேண்டுமானாலும் வரலாம் என்று இருந்தது, எங்கே இருந்து வேண்டுமானாலும் வந்தது, அழிந்தோம். இதுதான் உண்மை. அதனால் இஸ்ரேல் வாரான் காசான்லாம் சொல்லாதீங்க. பில்டிங் டெமாலிஷன், கட்டடங்கள் இடிப்பது, அப்பாவிகளை கொலை செய்வது, ஒரு ஜெனோசைடு தான் பண்ண முடிஞ்சதை தவிர வேற எதையும் செய்ய முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ரொம்ப பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ, ஜெருசலம், வெஸ்ட் பேங்க் எல்லா இடமும் ஹமாஸோட வெற்றியை கொண்டாடுவதால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் ஜெருசலத்தில் 12 பேரை கைது செய்திருக்கிறது. அதாவது நம்ம எதிர்பார்க்கிறத விட இது ஒரு மகத்தான வெற்றியாக அந்த மக்களுக்கு தெரிகிறது. நம்மள கொஞ்சம் பேர் இன்னும் 46,000 பேர் வந்துட்டு உயிரோட வந்துடணும்னு தான் சொல்லிட்டு இருக்கான். அப்படி அல்ல, அவங்க ஷஹீதாகி அவங்களோட லட்சியத்தை அடைந்து விட்டார்கள். இப்போ இருக்கிறவங்க அவங்க ஒரு 4-5 நாளாக நார்தன் காசாவுக்கு போன பிறகு அவர்கள் காட்டுகின்ற உற்சாகம், அதை வைத்து கொண்டு வெளியிலே கொண்டாடுபவர்கள். ஜெருசலத்தில் யாரை கைது செய்திருக்காங்கன்னா சிறையிடப்பட்டவர்களின் வீடுகளில் இருந்த மகிழ்ச்சியை அடக்குவதற்கு. அதுக்கு பிறகு இப்போ மொத்த கவனத்தையும் காசால இருந்து வெளியில போகிற மருத்துவர்கள் மீது கொண்டு வந்துருங்க இஸ்ரேல். அதாவது சோசியல் சர்வீஸ் செய்யன்னு வந்தாங்க பாருங்க, டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ், இப்படி நிறைய பேரை அமைப்புகளை நம்ம வந்து நம்ம வீடியோவில் உங்களுக்கு சொன்னோம். அந்த டாக்டர்ஸ் எல்லாம் என்ன நடந்ததுங்கிறத வெளியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பத்திரிகைகளுக்கு செய்தி போயிட்டு இருக்கு. அதில் 11 டாக்டர்ஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து ஸ்ட்ரெச்சரில் இருந்தவங்களை எடுத்து கீழே போட்டாங்க மருத்துவமனைக்குள்ளால, டாக்டர்ஸை எப்படி நிர்வாணப்படுத்தினார்கள், பெண் டாக்டர்களை கண்ணை கட்டிட்டு நிர்வாணப்படுத்தினாங்க, அப்புறம் குடிச்சிக்கிட்டு அங்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி கழிப்பை கொண்டாடினார்கள், இதெல்லாம் எங்கள்கிட்ட வீடியோவும் இருக்குது என்று 11 டாக்டர்கள் ரொம்ப உறுதியாக அந்த மக்களுக்காக சாட்சி சொல்ல தயாராக இருக்கிறார்கள். இந்த டாக்டர்கள் இப்போ, இந்த மருத்துவர்கள் இப்போ காசாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போனோம். அவங்க அமெரிக்காவினுடைய மருத்துவர்கள் இப்படியெல்லாம் வந்து சேவை செய்திருக்காங்க. அதை நம்ம பாராட்டணும். அதாவது நிறைய மருத்துவர்கள் இங்கே எந்த காசையும் எதிர்பார்க்காம வந்திருக்காங்க. அவங்களுக்கு போக்குவரத்து செலவு தான் கொடுப்பாங்க. ஆனால் அங்கே இஸ்ரேல் பண்ண அநியாயங்கள் அவர்களை மிகவும், அவங்க அமெரிக்காக்காரர்களாக இருந்தாலும் மிகவும் வருத்தமடைய செய்துவிட்டது.
அவங்கள விட மாட்டாங்கிறான். நீங்கள் போனால் உண்மையை இன்னும் அதிகமான உண்மைகளை வெளியே சொல்லியோ நாங்கள் செய்த அநியாயங்கள்லாம் வெளியே தெரியும்னு. ஆனால் அதனால் அவங்க இப்போ பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சாட்சாத் இப்போ ட்ரம்ப் ஏன் டாக்டரை ஏன்டா பிடிச்சி வச்சிருக்கான்னு கேட்பானா என்ன ஏதுன்னு தெரியலை. அடுத்தது இன்னொரு முறை காசாவிலேயே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறது இஸ்ரேல். அதாவது கன் போட்ஸ் வழியாக கடல் வழியாக வந்து கான் யூனிஸில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கு. அதில் யாரும் காயமடைந்ததாக தெரியவில்லை. அடுத்தது இப்போ வெஸ்ட் பேங்க் மேற்கரையை வந்து சைலண்டாக நம்ம கையகப்படுத்திட்டோம்னு நினச்சான். இப்போ பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் அங்கே போய் அடித்து நிமித்துறான். அப்பந்தான் தெரியுது அங்குள்ள மக்களுக்கு 898 செக் போஸ்ட் போட்டு மேற்கரையில் மட்டும் 898 செக் போஸ்டில் போட்டு அந்த மக்களை அப்படியே இது பண்ணி வச்சுருக்கான். ஒரு கணக்கின்படி 40 பாலஸ்தீன மேற்கரை முஸ்லீம்களுக்கு ஒரு செக் போஸ்ட்டு, ஒரு போலீஸுங்கிற அளவில் செக் போஸ்ட் வச்சுருக்கான். அதனால் கிடுக்கு பிடிக்குள்ளால வச்சுருக்கான். இப்போ பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் இதெல்லாம் அடிச்சு அடிச்சு தவிர்க்கிற ஓடி ஓடி போகிறானோ. நேற்று ஜெனுவினில் விட்ரா பண்ணியிருக்கான், நிபுலஸில் விட்ரா பண்ணியிருக்கான். ரெண்டு பக்கம் அடி தாங்க முடியாமல் ஓடி இருக்கான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, the genocide is shifted to West Bank. Gaza genocide shifted to West Bank. காசாவில் நடந்த இனப்படுகொலைகள் வெஸ்ட் பேங்குக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு 80 பில்டிங்கை இடிச்சிருக்கான், ஒரு 40 பேரை கொலை செய்து இருக்கிறான். இது நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இந்த வெஸ்ட் பேங்காக மாறிப்போன, காசாவாக மாறிப்போன வெஸ்ட் பேங்கில் நல்ல அடி வாங்குறான். அங்கேயும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ரெண்டாவது இந்த வெற்றி இருக்கு பாருங்க, இந்த வெற்றி வந்து அவங்களை மிகவும் உற்சாகப்படுத்துது. அதனால் நல்ல அடி நிமித்துறாங்க. அடுத்தது ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், சவுதி அரேபியா வெளிநாட்டுக்காரங்க மக்காலே மதினாலே இடம் வாங்கலான்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருக்கு. இது நீங்கள் ஒன்று கவனிக்கணும். ட்ரம்ப் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் மேன். பல பிஸ்னஸ் எல்லாம் ரியல் எஸ்டேட்டு உலகம் முழுவதும் பெருசாக பண்ணுறவன். அவன் காசாவை வந்து நம்ம வேற ஒரு இதுக்காக கட்டமைக்கணும்னு சொல்லும்போது அங்கே அவன் ஒரு ஸ்பேஸை எடுத்துக்கலான்னு பார்க்குறான். அதே போல் அதை போராளிகள் விட மாட்டாங்கன்னு வச்சுக்கிடுவான். ஏன்னா போராளிகள் இவன் போய் நிலத்துக்கு மேலே இருந்தான்னா அவங்க நிலத்துக்கு கீழே இருக்கிறாங்க, ஒரே தட்டில் தட்டி விட்டுருவாங்க. ஆனால் இந்த சவுதி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் இருக்கு பாருங்க, மக்காலே மதீனாலையும் வெளியில் உள்ளவங்க வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம், இடங்களை வாங்கலாம்னு சொல்வது ஒரு பெரிய ஆபத்தை கொண்டு வரும் என்று தெரிகிறது. 1967 ஆராம்கோன்னு சொல்லி அமெரிக்கன் அரப் கம்பெனின்னு சொல்லி ஆயில் ட்ரில்லிங் கம்பெனியை விட்டானுவான். அதிலிருந்து ஆயில் அவன் எடுப்பான், இவனுக்கு கணக்கு சொல்லுவான். 1 லிட்டரு எடுத்தால் இவனுக்கு 10 மில்லிமீட்டர் தான் எடுத்தோம்னு சொல்லுவான். இன்னைக்கு வரைக்கும் அதில் ஏமாந்துக்கிட்டு இருக்கானுவான்.
இப்போ ட்ரம்ப்புக்கு பணம் தேவைப்பட்டவொடனே 600 பில்லியன் டாலரை நான் வந்து அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னால் ஒரு காசு கூட இன்னும் காசாக்கு அவன் வாக்களிக்கலை. இப்போ ட்ரம்போடைய பிஸ்னஸுக்கு ட்ரம்போடைய அழுத்தம் தாங்க முடியாமல் இல்லை மக்காவிலும் மதினாவிலும் இடம் வெளியில் உள்ளவங்க வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்டுக்கு ஓப்பன் பண்ணி விடுற மாதிரி தெரியுது. இங்கே மக்கால் இருக்கிறதெல்லாம் கூமுட்டைகள், மக்காலையும் மதீனாலையும் வாழக்கூடிய அரபுக்கள் அவங்க வந்து என்ன செய்வானுவோம், எல்லாத்தையும் சைலண்டாக பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். மற்ற இடங்கள்லேயே அது இப்போ வெஸ்ட் பேங்கு இவங்க எல்லாம் அநியாயம் நடந்தோடனே எல்லா இடமும் ஒரு பெரிய போராட்டமும் நடக்கும். ஆனால் அவங்க வந்து சைலண்டாக சைத்தான் சல்மானுக்கு உதவி செய்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் போட சட்டங்களை எல்லாம் கீழ்ப்படிந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இப்போ கொஞ்சம் ரெசிஸ்ட் பண்ணுறாங்க பத்திரிகையாளர்கள்னு சொல்கிறாங்க. அடுத்தால இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, UAE $10 million, United Arab Emirates இருக்கு பாருங்க, ஐக்கிய அரபு அமீரகம் $10 மில்லியன் இஸ்ரேலோட இண்டஸ்ட்ரியில் போடுறாங்க. ஒன்று நீங்கள் கவனிக்கணும், அதாவது திரும்ப திரும்ப சொல்லுவதே நமக்கே கஷ்டமாக இருக்குது. லாஜேசன்ஸில் தீ எரிஞ்சிட்டு மண்ணாங்கட்டின்னு சொன்னீங்க, அது ஏதோ அங்கே அவ்வளோ யூதர்கள் தான் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் எரிச்சிட்டாங்கன்னு. இது வந்து ஒரு அரிப்பு, அதாவது கையாலாகத்தனத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடுன்னு தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஆனால் அமெரிக்காவில் உள்ள எல்லா யூனிவர்சிட்டியிலையும் போராட்டம் நடந்தது. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்கள் இஸ்ரேலில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அதை நீங்கள் பின்வாங்கணும். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதை பல பல்கலைக்கழகங்கள் பின்வாங்கிட்டு கொலம்பியா யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய போராட்டம் எதுக்கு நடத்தினா நீ உண்மையே சொல்ல மாட்டாங்கங்கிறது. எங்களுக்கு சொல்லு எவ்வளோ பணத்தை இஸ்ரேலில் போட்டிருக்காங்கன்னா அதுக்கு எதிராக நடத்தின போராட்டம் தான் ஹாமில்டன் ஹாலை எடுத்து அந்த பல்கலைக்கழகத்தில் ஹிந்து ரஜப் ஹாலுன்னு பேர் வச்சாங்க. இந்த அளவுக்கு அந்த மக்கள், உலகம் முழுவதும் உள்ள மக்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதம் அனுப்பாத, இஸ்ரேலுக்கு ஆயுத எம்பார்கோ கொண்டு வா, தடை கொண்டு வான்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது யாரும் இஸ்ரேலோடைய இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது இஸ்ரேலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய இராணுவ ஆலைகளில் வேலை செய்கிற தொழிலாளிகள் அதற்காக வேலை நிறுத்தம் செய்தார்கள். ஜெனோசைடு, கூட்டுப்படுகொலை செய்யக்கூடிய ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகளில் வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ தொழிலாளிக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும், வேலை செய்யணும், சம்பளம் வேணும். ஆனால் அவனும் ஒரு ஐடியாலஜியை கொண்டு வந்தான். ஆனால் சந்தடி இல்லாமல் ஐக்கிய அரபு அமீரகம் $10 மில்லியன் வந்து இஸ்ரேலுடைய வெப்பன்ஸ் இண்டஸ்ட்ரியில் ஏஐ கைடடு டெக்னாலஜியா, அதில் வந்து இவங்களுக்கு 30% லாபம் கிடைக்குமா, அதுக்காக இஸ்ரேலுடைய இந்த கூட்டுப்படுகொலை செய்யக்கூடிய ஆயுதங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுது. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அடுத்தது சிரியாவில் வந்து அவங்களுக்கு இஸ்ரேலுக்கு வேண்டிய ஆட்கள் தான் இருந்தாலும் இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்கு, இவன் நேற்று சொன்னால் நீ இஸ்ரேலை விட்டு இஸ்ரேல்கிட்ட நீ வந்து பஃபர் சோன் வச்சுக்கோ, ஆனால் டமாஸ்கஸை விட்டு போயிருன்னு, நாங்கள் நிலையாக இருக்கிறது தான் வந்தோம், அங்கிருந்து போக மாட்டேன்னு இன்னைக்கு இஸ்ரேல் உடைய இராணுவம் அறிக்கை விட்டு இருக்கிறது. ஆக இந்த துரோகிகள் அரபு நாடுகளில் இருப்பவர்கள், இப்போ இந்த பாலஸ்தீன் அதாரிட்டி என்னன்னா பாருங்க, வெஸ்ட் பேங்கில் போடா மண்ணாங்கட்டின்ட்டான் அவன் உட்பட எல்லாரையும். ஹமாஸ் தான் காசாவை நிர்வகிக்கிறதில் நாங்கள் பாலஸ்தீன் அதாரிட்டியை வேணா சேர்த்துக்கிடுவோம்னு சொல்கிறாங்க. அவனும் அவன் வந்து வெஸ்ட் பேங்கில் பெரிய ஆதிக்கம் செலுத்துறதா இருந்தால் இப்போ ஒன்றும் இல்லை, அமெரிக்கா காலில் விழுந்து பார்க்குறான், ஆனால் அவன் கூட்டுப்படுகொலையில் செய்துக்கிட்டு இருக்கான். நேற்று வரைக்கும் முஸ்லீம்களோட வீட்டை ரைடு பண்ணால் கைதிகள் வந்தால் கொண்டாடுவங்க வீட்டில் போய் தொந்தரவு பண்ணால் பாலஸ்தீன் அத்தாரிட்டி. இன்னைக்கு அந்த முனாஃபிக்கு தானே செத்து போயிட்டான். அடுத்தது லெபனானில் நம்ம காலையில் நேற்று சொன்னோம், லெபனானில் ஹிஸ்புல்லா வந்து சதன் தெற்கு லெபனானை கையில் எடுத்துட்டு அப்படின்னு, சதன் லெபனானை. இப்போ மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த தைரியத்தில் இஸ்ரேல் போட்டிருந்த தடைகள்லாம் இருக்கு, பேரிகேட்லாம் இருக்கு பாருங்க, சின்ன சின்ன சோறெல்லாம் கேட்டுருங்க, எல்லாத்தையும் இடித்து போட்டுக்கிட்டு வந்து அவனும் அதை எப்படியெல்லாம் வீடாக மாற்றலான்னு பார்த்து மக்களை, அதை நான் சொன்னேன் பீப்புள்ஸ் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொன்னாங்க, மக்களை இஸ்ரேலிய இராணுவத்தை வெறுங்கையோட, அதை அப்படியே தலைப்பு போடுது Middle East Monitor, unarmed southern Lebanese chase away Israeli armies, ஆயுதம் இல்லாத தெற்கு லெபனான் மக்கள் இஸ்ரேலை விரட்டுகிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு பெரிய எழுச்சியை அந்த சதர்ன் லெபனானில் கொண்டு வந்திருக்காங்க. இஸ்ரேலி மீடியா இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கு, ஹிஸ்புல்லா எந்த நேரம் தாக்கும்னு சொல்லியிருக்கான், அதை நீ சீரியஸாக எடுக்கலைன்னா அழிஞ்சு போயிடுவான்னு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.